அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைவெல்லாம் நீ தானே, அத்தியாயம் ஒன்று. சில்லென்று வீசிய குளிர்காற்று மேனியை இதமாக தழுவி செல்ல, அது நேரம் வரை சற்று வெப்பமாக இருந்த வானில் அதிரடி மாற்றமாக மேகங்கள் இருள ஆரம்பித்தன. மேகம் என்ற காதலி வானம் என்ற காதலனுடன் சண்டை போட்டுக்கொண்டு கொஞ்ச நேரத்தில் கோபித்து கொண்டு தன் சீற்றத்தை மழையாக பொழிய, அவர்களின் சண்டையை பார்த்து பயந்து ஒளிந்து கொள்ளும் சிறுவன் போல கதிரவன் மறைந்து கொண்டான். சற்று நேரத்திற்கெல்லாம் இடி மின்னலுடன் வெள்ளி ஊசிகளாய் மழை பலமாக பெய்தது. மக்கள் எல்லோரும் ஒதுங்க இடம் தேடி தலையில் துணியை போட்டுக்கொண்டு ஒதுங்க ஆரம்பித்திருக்க, ஆஹா, நம்மை கேள்வி கேட்க யாரும் இல்லை என்று மழை அதிகமாகவே தன் முத்திரையை பூமியிடம் பதிய வைத்துக் கொண்டிருந்தது. காரின் கண்ணாடிகளை மெல்ல இறக்கிவிட்ட வாஞ்சிநாதன் ஆழமான மூச்சை இழுத்து அந்த குளிர் காற்றை முடிந்தவரை சுவாசித்தான். எங்கோ கிளம்பிய மண் வாசனை வேறு மனதை மயக்க, அந்த இனிய உணர்வை அனுபவித்த போது மனதில் அவனையும் அறியாமல் உற்சாகம் கரைபுரண்டு ஓடியது. மழையை விரும்பாதவர்கள் யாரும் உண்டா இந்த உலகில்? மனம் குழந்தையைப் போல ஆகிவிடும் மாயம்தான் என்ன? இந்த மழையை காணும்போது உடனே இறங்கி அந்த மழை சாரலில் முழுவதுமாக நனைய வேண்டும் என்ற உந்துதலை வெகுவாக சிரமப்பட்டு அடக்கி கொண்டவன் வெளியே தெரிந்த காட்சியில் லயித்து போனான். பெரும்பாலான மணிரத்னத்தின் படங்களில் படத்தின் ஆரம்ப காட்சியே மழையில் நடப்பது போலத்தான் ரசனையுடன் அமைத்திருப்பார். மழையின் பின்னணியில் நடிக்கும் எல்லோரின் முகமும் இயற்கையான அழகுடன் இருப்பது போல தோன்றும். அப்பப்பா, இந்த மனம் இருக்கிறதே பொல்லாதது. மனம் என்ற கரையில் நினைவுகளும் எண்ணங்களும் அலையென அடிக்கும் மாயம் என்ன என்று நினைத்து கொண்டான் வாஞ்சிநாதன். எப்பொழுதும் நாவலில் பெண்களை பற்றியே முதலில் சித்தரிப்பதால் ஒரு மாற்றத்திற்காக வாஞ்சிநாதனை பற்றி வர்ணிக்கலாமா? இருபத்தி எட்டே வயது நிரம்பிய நம் வாஞ்சியை பார்த்தால் அட, எங்கேயோ பார்த்த முகமாக இருக்கிறதே என்று நீங்கள் நினைத்தால் சரிதான். பார்ப்பதற்கு பக்கத்து வீட்டு பையன் போன்ற தோற்றம், தன் வயதுக்கேற்ற உயரமும் உடற்பயிற்சியும் யோகாசனமும் செய்து வலுவேறிய அவனின் இரும்பு போன்ற கம்பீரமான உடற்கட்டும் நிமிர்ந்த நடையும் அகன்ற தோள்களுமாக பார்ப்பவரை சற்றே திரும்பி பார்க்க வைக்கும் வசீகரம் அவனுக்கு உண்டு. என்ன ஒன்று, நிறம்தான் சற்று கம்மி. அதை பற்றி சிறு வயதில் அவனுக்கே நிறைய வருத்தம் உண்டு. தன் தாய் சுந்தரியிடம் சிறுவனாக இருக்கும்போது ஏக ரகளை செய்திருக்கிறான். நேற்று நடந்தது போல இருக்கிறது. அம்மா, பாப்பா மட்டும் நல்லா வெள்ளையா செகப்பா இருக்கா, நான் மட்டும் ஏமா இப்படி கருப்பா அசிங்கமா இருக்கேன் என்று வெடிக்கப் போகும் அழுகையுடன் ஆறே வயது நிரம்பிய மகன் கேட்கும்போது அவனை அப்படியே வாரி அணைத்து முத்தமிட்ட அன்னை ஆசையுடன் மடியில் இருத்தி கொண்டாள்.
யாருடா கண்ணா சொன்னது? நீ எவ்வளவு சிகப்பு தெரியுமா? இல்லை, பொய் சொல்றீங்க. நம்ம பாட்டி ஊருக்கு போயிருந்தோம்ல, அப்ப முத்தழகி அத்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னடா தங்கம் சொன்னாங்க? பாப்பா வர்ஷினி அப்படியே நெருப்பு துண்டு போல இருக்கா, ஆனா நம்ம வாஞ்சியை பார்த்தா தண்ணியில போட்ட நெருப்பு துண்டு மாதிரியே இருக்கான் இல்லக்கா என்று முத்தழகி சொல்லவும் அவளின் சகோதரி தமிழழகி அவனுக்காக சலுகை கேட்டிருக்கிறாள். முத்தழகி, நம்ம அண்ணன் பிள்ளையை பத்தி நாமே தப்பா சொல்லலாமா? அதுவும் அவன் முன்னாடியே சொல்லலாமா என்று தமிழழகி கடிந்து கொள்ளவும், அப்ப எனக்கு பின்னாடி சொல்லலாமா அத்தை என்ற வாஞ்சிநாதன் மடக்கவும் ஒரு கணம் திகைத்த தமிழழகி பின் சிரித்துவிட்டு அண்ணன் மகனை அணைத்து முத்தமிட்டவள், தப்பு தாண்டா வாஞ்சி, எப்பவுமே சொல்லக்கூடாதுதான் என்றவள், பாத்தியா முத்தழகி, உன் பேச்சு அவனை எப்படி பாதிச்சு போச்சு என்றதும் சற்றே குறுகுறுப்புடன் இருந்த முத்தழகி வாஞ்சிநாதனை மடியில் அமர்த்தி கொண்டு, செல்லம், கலர்ல என்ன இருக்கு, எல்லோரையும் விட எங்க தம்பி ரொம்ப கருத்துள்ள பிள்ளையாச்சே என்று சமாதானப்படுத்தியவள் அப்படியும் அந்த பிஞ்சு முகம் தெளிவடையாததைக் கண்டு, வாஞ்சி, நம்மோட ஒரிஜினல் நிறமே கருப்பு தாண்டா கண்ணா, நீயே படிச்சிருப்பியே, நாம எல்லாருமே திராவிட நாகரிகத்துல இருந்து வந்தவங்க தான். ஆமாண்டா தங்கம் என்ற தமிழழகி, வெற்றி கொடிகட்டு படம் பார்த்திருக்கியா வாஞ்சி? ம் என்று ஒற்றை வார்த்தையில் பதில் வரவும், அந்த படத்துல வர பாட்டுல கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு அப்படின்னு ஒருத்தி பாடுவா இல்லையா? ஆமா அத்தை. அப்ப கடைசியா நம்ம ஊரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கருப்பு தான்னு வருமே என்றதும் முகம் மலர, ஆமா அத்தை, நாம எல்லோரும் தேட்டர்ல போய் பார்க்கும்போது ரஜினியை பத்தி பாடும்போதே நிறைய பேர் விசிலடிச்சாங்களே என்று சொல்லவும், அதேதான் வாஞ்சி, அதனால கருப்பா இருக்கோம்னு கவலைப்படாதே, நம்ம இந்தியர்களோட அசல் நிறமே கருப்பு நிறம்தானே என்று சமாதானப்படுத்த அதன் பிறகே வாஞ்சிநாதனின் முகம் தெளிந்தது. வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டு பின் மகனிடம் விளக்கம் சொல்லும் சின்ன நாத்தனாரை பார்க்கும்போது சுந்தரியிடம் சிறு புன்னகை ஒன்று வெளிப்பட்டது. ஆனாலும் இது போதாது, இன்னும் மகனை தெளிவுபடுத்த வேண்டும் என்று முடிவு செய்தாள். தட்டில் கவலை மீன் குழம்பும் வஞ்சிர மீன் வறுவலும் போட்டுக்கொண்டு வாஞ்சிநாதனை மாடிக்கு அழைத்து சென்றாள் சுந்தரி. முதலில் அவன் ஆசைப்படி பஞ்சதந்திர கதை ஒன்று சொன்னவள் பின் மகனின் தலையை ஆதரவுடன் தடவியபடி, வாஞ்சி, கருப்பாயிருக்கோம்னு கவலையா உனக்கு?
ஆமாம்மா, நீங்களும் பாப்பாவும் வெள்ளையா அழகா இருக்கீங்க. ஆனா நானும் அப்பாவும் கருப்பா தானே இருக்கோம். சரிப்பா, அப்பாவை பாத்தியா? கருப்பா இருக்கோம்னு என்னைக்காவது கவலைப்பட்டு அழுவுறாங்களா? ம், இல்லை. ஆனா என்ன மாதிரி சின்ன வயசுல அப்பாவும் அழுதுருப்பாங்க இல்லையா? மறுப்பாக சுந்தரி தலையசைத்தவள், இல்லடா தங்கம், பாட்டி சொன்னாங்களே, அப்பாவை கிண்டல் பண்ணாலும் அதை பெருசு பண்ணாம, ஆமா நான் கருப்பு தான், அதுக்கு என்ன, அந்த கண்ணன் சாமி கூட கருப்பு தான், அதை மட்டும் எப்படி நீங்க சாமியா கும்பிடுறீங்க அப்படின்னு கேட்டாராம். சுத்தி நின்ன கேட்டவங்க வாயடைச்சு போனாங்களாம். நம்ம சொந்தக்காரவங்க மத்தியில இன்னைக்கு அப்பா உயர்ந்த நிலையில் இருக்க காரணம் அவரோட நிறமா ம் என்றதும், இல்லம்மா, அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்றாங்க. அதேதான், அப்பா இப்படி ஒரு நல்ல நிலைக்கு வர அவரோட திறமையும் உழைப்பும் தான் காரணம். நீ யாரு? அவரோட பிள்ளையாச்சே, அப்ப எப்படி இருக்கணும்? அப்பா மாதிரி நானும் சூப்பரா இருக்கணும் என்றான் வாஞ்சிநாதன் மலர்ந்த முகத்துடன். ம்ஹும், என்னை விட அப்பாவை விட தாண்டி நீ ஜெயிக்கணும், அதுதான் எங்க ஆசை தெரியுமா? குழப்பம் அடைந்த மகனின் முகம் தெளிவடைவது கண்டு நிம்மதி அடைந்தது அந்த தாயின் மனம். ஆமாமா, ஐயோ சுந்தரி, போதும் சுந்தரி, தாங்க முடியல. கலர் காம்பினேஷன் பத்தி நீ ஒரு பெரிய சினிமா எடுக்கிற அளவுக்கு பேசிட்டம்மா என்று அப்போது வந்த அவளின் கணவர் கணேஷ் கேலியாக சீண்ட அவரை பொய்க்கோபத்துடன் பார்த்தவள், என்னங்க நீங்க எவ்வளவு சீரியஸா பேசுறேன், இப்படி நடுவுல வந்து லொல்லு பண்றீங்களே. ஏய் சுந்தரி, வாழ்க்கைய ரொம்ப சீரியஸா எடுத்துக்க கூடாதுமா. நம்ம பிள்ளைக்கு என்ன, பெரியவனாக ஆனதும் தானா புரிஞ்சுக்க போறான் இல்லையா வாஞ்சி? இல்லப்பா என்றதும் லேசான குழப்பத்துடன், என்னடா தம்பி சொல்ற? அப்பா பெரியவனாகி புரிஞ்சுக்க மாட்டேன், இப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் என்று வாஞ்சிநாதன் சொல்லவும் குபீர் என்று சிரித்தவர், அப்படி போடு அறிவாளை, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்று சிரிக்கவும், யாருங்க அந்த புலி என்று சுந்தரி அப்பாவியாக கேட்கவும், அதான தப்பா சொல்லிட்டேன், கல்யாணத்துக்கு முன்னாடி தான் புலி, அப்புறம் என்று இழுக்கவும், அப்புறம் சொல்லுங்க, ஏன் மென்னு முழுங்குறீங்க? He he, நீ ரொம்ப கேட்கறதால சொல்றேன் சுந்தரி, கல்யாணத்துக்கு அப்புறமா கிளி பிடிச்சி எலியா ஆயிட்டேன் என்று சொல்லவும், உங்களை திருத்தவே முடியாதுப்பா, நான் போறேன், பாப்பா முழிச்சுக்க போறா என்று கிளம்பினாள் சுந்தரி. கணேஷ் இருக்கிறாரே, எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள மாட்டார். வாழ்க்கையை அதன் போக்கிலேயே விட வேண்டும் என்று நினைப்பவர். அது தொழிலாகட்டும் அல்லது வீட்டு பிரச்சனையாகட்டும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று இயல்பாக எடுத்துக்கொள்பவர். பெரியவனானதும் வாஞ்சிநாதனே அதை பற்றி வியந்து கேட்டதுண்டு. அப்பா, எப்படிப்பா இப்படி எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைன்னா, நம்மளை மாதிரி ரெண்டு குட்டி பிசாசுகளோட அட்டகாசத்தை பார்த்து பார்த்து அப்பா இப்படி ஆயிட்டாங்க போல இல்லப்பா என்று புன்முறுவலுடன் தங்கை வர்ஷினி கேட்க, ஏய் வர்ஷி, என்னை ஏன் உன் கூட சேர்த்துக்கிற என்று செல்லமாக அவளின் தலையில் தட்டுவான். பின்னே இனம் இனத்தோடு தானே சேரும். புன்சிரிப்புடன் அவர்களை பார்க்கும் கணேஷ், அது அப்படியே பழகி போச்சுமா, எதையும் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு எடுத்துக்கிறது என்றவர் பழம் நறுக்கி கொண்டிருக்கும் மனைவியை பார்த்து கேலியாக, சுந்தரி, ம் ஒருவேளை நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமா தான் இப்படி ஆயிட்டேனோ, எருமை மாட்டு மேல மழை பெய்தாலும் அப்படியே கவலைப்படாம நிக்குமே அது மாதிரி என்றதும் அங்கே வெடி சிரிப்பு கிளம்பியது. எப்பா சாமி, ஆளை விடுங்க, காலையில உங்ககிட்ட மல்லுக்கட்ட நம்மளால முடியாது என்று சுந்தரி சிரித்து கொண்டே சொன்னாலும் மனதில் கணவனின் ரசனையான பேச்சை ரசிக்கவே செய்வாள். ஆஹா, நிறைய வளையங்கள் போட்டு பெரிய பிளாஷ்பேக் சொல்லி வாசகர்களை நோகடிக்க வேண்டாம் என்ற நல்ல எண்ணத்தால் இங்கே பிளாஷ்பேக் முடிந்து விஷயத்துக்கு வருவோம். சற்று நேரம் மழையை ரசித்து கொண்டே இருந்த வாஞ்சிநாதன் கார் திடீரென்று நிற்கவும் சிறு புருவ சுளிப்புடன் பார்த்தான். என்ன சந்தானோ, என்ன ஆச்சு? தெரியலைங்க சார், காலையில கூட சரி பார்த்தேனே. ஒரு நிமிஷம் சார். மழை வேறு முழு வீச்சில் பொழிய சந்தானம் முடிந்தவரை சரிபார்த்தும் சரியாகவில்லை. சந்தானம், இப்போதைக்கு கார் சரியாகிற மாதிரி தெரியல போல, நீயும் மழையில நனையிற, மெக்கானிக்கை அழைச்சிட்டு வந்து பாரு, நான் கிளம்புறேன் என்றதும் பதறிய சந்தானம், ஐயா மன்னிச்சுக்கோங்க, தப்பு என் மேலதான். அடடா சந்தானம், பதறாதீங்க, என்னைக்காவது ஒரு நாள் இப்படி ஆகிறது தான் என்றவன் கையில் குடையையும் பிரீஃப்கேஸையும் எடுத்துக்கொண்டான். மழை வெள்ளி கம்பிகளாய் குடையில் சட் சட் என்ற ஓசையுடன் செவிகளில் சிங்காரமாக ரீங்காரமிட சுற்றுப்புற குளுமையை அனுபவித்தவாறு பேருந்து நிறுத்தத்தை அடைந்தான். மழைக்காக ஒதுங்கிய சிலரும் தாமதமாக வரும் பேருந்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் பலருமாக பேருந்து நிறுத்தம் ஜே ஜே என்று இருந்தது. கலவையான மனிதர்களின் கவலையான குரல்கள் கதம்பமாக ஒலித்தன. ச்ச, இந்த மழை வேணும்னு யாரு அழுதா என்று சலிப்பான குரலில் ஒருவர் அலுத்து கொள்ள, இப்ப இப்படி பேசுற வாய் ஏப்ரல் மே மாசம் வந்தா அடடா ஒரு மழை பெஞ்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லும் இல்லையா என்று அவரின் நண்பர் சொல்லவும், ஹிஹி அதுவும் சரிதான் என்று ஒத்து ஊதினார் முன்பு பேசியவர். மழை பெய்யலேனா கதை கந்தல் தான், தண்ணி இல்லாம காலி குடத்தோட தண்ணி லாரி பின்னாடி ஓட வேண்டியதுதான்.
ஆமாப்பா, அதுவும் இல்லாம இத்தனை நாள் எப்படி அனல் காத்து வீசுச்சே, இப்பதான் பூமி கொஞ்சம் குளிர்ந்த மாதிரி இருக்கு என்று சிலாகித்தார் ஒருவர். அடேங்கப்பா, மனிதனின் மனம் எத்தனை விசித்திரமானது இல்லையா? ஒருவர் மழையை ஆதரிக்க, மற்றொருவர் மழையை வெறுக்க, இன்னொருவரோ அதை இதமாக ரசிக்க, அப்பப்பா என்று அதிசயித்து போனான் வாஞ்சிநாதன். பிறந்தது முதல் வளமான வாழ்க்கைதான் வாஞ்சிநாதனுக்கு. கண்டமா அப்படி என்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு அவனை கண்ணும் கருத்துமாக கண்ணின் மணி போல பேணி வளர்த்த அவன் பெற்றோரே காரணம். நாம் தான் சிரமப்பட்டோம், நம் குழந்தைகளாவது கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்ற முனைப்புடன் கடுமையாக உழைத்து தொழிலில் பெரும் வெற்றி கண்டார் கணேஷ். மகனும் வளர்ந்து தொழிலில் கை கொடுக்க வியாபார முன்னேற்றம் அடைந்தது. சிரமம் என்ற அத்தியாயமே இல்லாமல் அந்த குடும்பத்தின் வாழ்க்கை புத்தகத்தில் மகிழ்ச்சி என்ற அத்தியாயங்களால் நிரப்பப்பட்டு இருந்தது. இன்று ஒரு நாள் நெரிசலான பேருந்து பயணத்தையும் சுகமாகவே அனுபவிக்கலாம் என்று எண்ணியபடி மறுபடியும் அந்த சூழலில் தன்னை இணைத்து கொண்டான். அச்சச்சோ, மழை இப்படி கொட்டுதே, மாடியில என் புடவைக்கெல்லாம் கஞ்சி போட்டு காய வச்சேன், எல்லாம் போச்சு, இந்த பஸ் வேற லேட் ஆகுது, லேட்டா போனா இந்த மேனேஜர் களம் வேற திட்டம் என்று நொந்து கொண்டாள் ஒரு நடுத்தர வயது பெண்மணி. தனக்கும் நேரமானதை பார்த்து செல்ல வேண்டிய பேருந்து வருகிறதா என்று இடது பக்கமாக பார்த்து வாஞ்சிநாதன் அப்படியே மெய்மறந்து போனான். அங்கே தேவதை போல ஒரு பெண் பதட்டமாக பரபரப்பாக பேருந்து நிறுத்தத்தை நோக்கி ஓட்டமும் நடையுமாக வந்து கொண்டிருந்தாள். அதுவரை வெளியில் பெய்து கொண்டிருந்த மழை வாஞ்சிநாதனின் இதயத்திற்கு வாகாக இடம்பெயர்ந்தது. தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.